நம்ம எல்லோருக்கும் வாழ்க்கையில பணக்காரர் ஆகணும், செட்டில் ஆகணும்னு ஆசை இருக்கும். ஆனால் ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லையும் சரி ஹிஸ்ட்ரி சயின்ஸ்னு எல்லாம் சொல்லி தருவாங்க. ஆனால் பணத்தை எப்படி கையாள்வது அப்படின்னு சொல்லி தருவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. அதனால தான் படித்து முடிச்சதும் ஒரு நல்ல வேலைக்கு போகிறோம். ஆனால் கடைசி வரைக்கும் கடன்லேயே வாழ்க்கையை ஓட்டுறோம். இதை மாற்றணும்னா ராபர்ட் கியோசாகி எழுதின Rich Dad Poor Dad புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உலகத்தில் அதிகம் விற்பனையான ஃபைனான்ஸ் புக் இதுதான். இந்த புக்கில் அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க, வாங்க சுருக்கமாக பார்க்கலாம். இந்த புத்தகத்தோட ஆத்தர் ராபர்ட்டுக்கு 2 அப்பா, புவர் டேட் ரிச் டேட். ஏழை அப்பா இவரோட சொந்த அப்பா, நல்லா படித்தவர், PhD முடித்தவர், ஆனால் பண கஷ்டத்தில் வாழ்ந்தவர். பணக்கார அப்பா இவர் ராபர்ட்டோட நண்பரோட அப்பா. இவர் 8ஆம் வகுப்பு கூட தாண்டல, ஆனா ஹவாய் மாகாணத்துல பெரிய பணக்காரர். ஏன் இந்த வித்தியாசம்? ஏழையப்பா என்ன சொல்லுவார்னா, நல்லா படி, அப்போதான் நல்ல கம்பெனியில வேலை கிடைக்கும்னு சொல்லுவார். ஆனா பணக்கார அப்பா என்ன சொல்லுவார் தெரியுமா? நல்லா படி, அப்போதான் ஒரு நல்ல கம்பெனியை நீ விலைக்கு வாங்க முடியும்னு சொல்லுவார். இவங்க 2 பேரோட சிந்தனை தான் இவங்க வாழ்க்கையை தீர்மானிச்சது. பணக்கார அப்பா சொல்லி கொடுத்த முதல் பாடம், பணக்காரங்க பணத்துக்காக வேலை செய்ய மாட்டாங்க, பணம் அவங்களுக்காக வேலை செய்யும். நம்மள பல பேர் ரேட் ரேஸ், அதாவது எலி பந்தயத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம். பயம் மற்றும் ஆசை காரணமா சம்பளம் வாங்குறோம், பில் கட்டுறோம், மறுபடியும் வேலைக்கு போறோம்.